அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல sasikala அவர்கள் அனுப்பிய படிவம் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப எடப்பாடி சொல்லியிருக்காரு, அவங்களெல்லாம் பேசி பெரிய ஆளாக்கி விட்டுறாதீங்க, அதை எப்படி டீல் பண்ணுமோ நான் பாத்துக்கிறேன், அந்த சூழ்ச்சியெல்லாம் நான் முறியடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
அவர் முதலமைச்சரா இருக்கும்போது ஆர்கே நகர் இடைத்தேர்தல் இருந்து ஆரம்பிச்சுக்குவோம். அதுல இருந்து தோல்வி தோல்வி தோல்வியா தானே வர, வெற்றி பாதை இல்லை இல்லை அப்படின்ற போது அவர் சுய பரிசோதனை செய்ய வேண்டும்.
Jayakumar சொல்றாரு, sasikala ஒரு வெற்று காகிதம் அப்படின்றாரு. தினகரன் ஓபிஎஸ் sasikalaவோட அத்தியாயம் இந்த தேர்தலோட முடிஞ்சு போயிடும் அப்படின்றாரு. ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு எங்கேயுமே இருக்க மாதிரி தெரியலையே.
மண்டையில முடியல, ஆனா மூளையும் இல்லை Jayakumar. சின்னம்மா அந்த வெத்து காகிதம் நீ சொல்றீங்களே, அந்த வெத்து காகிதத்துல Jayakumar அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏன்னு எழுதிட்டா அவர் எம்எல்ஏ தான், அமைச்சர்னு எழுதிட்டா அமைச்சர் தான். அதுதான் சின்னம்மா. எடப்பாடி பழனிசாமியை சொன்னாங்க முதலமைச்சர், ஓபிஎஸ் சொன்னாங்க முதலமைச்சர். Jayakumar போன்ற ஒரு நஞ்சு நிறைந்த விஷப்பாம்பு, இந்த விஷப்பாம்பு என்ன சொன்னாலும் எங்களை அதை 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 நாங்க அதை நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியை தவறான வழிக்கு கொண்டு போனதுல அவரும் ஒரு முக்கிய பங்கு வகித்தவர்.
எடப்பாடி அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே தனியா பிரிஞ்சு எதிர்த்துட்டு இருக்காரு. ஆனா ttv தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் அப்படி இல்லை, sasikala அவர்களோட இணங்கி போற மாதிரியே பேசுறாங்க, இணங்கி இருக்கிற மாதிரியே தான் தெரியுது. ஆனா வந்து பாஜக கூட்டணியில அவங்க இருக்காங்க. sasikala அவர்கள் வந்து பாஜக கூட்டணியை ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா எதுவுமே தெரியல. சோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை sasikalaவோட ஒன்றிணைறதுல?
இல்ல இல்ல சுயநலம் தான் பிரச்சனை.
குறைந்தது பத்து தொகுதியில வெற்றி வாய்ப்பு இருக்குன்றாங்களே அதிமுக தரப்புல.
செல்லூர் ராஜு கூட இப்ப ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கிளிப் பார்த்தேன், நாற்பதுக்கு நாற்பது நாங்க தான். இது காமெடி கிடையாது, உண்மையை சொல்றேன். அவரே சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அது மாதிரி பேசிக்கலாம். குறைஞ்சது பத்து தொகுதியில இது என்ன பேச்சு? நான் என்ன சொல்ல வரேன், அவங்க டெபாசிட் தொகையை பெறுவார்களா?
sasikala ரிட்டர்ன்ஸ்னு எடுத்துக்கலாமா?
கட்சி ஒற்றுமைப்படுத்துறதுக்குண்டான முயற்சியில் தான் சிறை மீண்டு வெளிவந்த இதுவரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வெளிப்படையா பாஜக கூட்டணி ஆதரிக்கிறேன், எதிர்க்கிறேன், தினகரனும் ஓபிஎஸும் பாஜக கூட்டணியில சேர்ந்தது சரி தப்பு எதுவுமே சொல்லலையே.
இல்ல எதுக்கு சொல்லணும்? இப்ப சின்னம்மாவை கேட்டுட்டு போய் அவங்க வந்து கூட்டணி வச்சாங்களா, இல்ல சின்னம்மாவை கேட்டுட்டு எதுவும் பண்ணாங்களா? கருத்து ஏன் சொல்லணும்னு சொல்றேன். Edappadi Palanisamy மட்டும்தான் துரோகம் பண்ணிட்டாருன்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
வரிசை கணக்கில் இவங்க மூணு பேர்த்தையும் அதே லைன்ல நிப்பாட்டலாம். அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்ப இவங்க வந்து இவங்க எந்த வழியில போனாலும் இவங்க அடிபட்டு வரட்டுன்னு தான் நினைக்கிறாங்க.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு theni Karnan அவர்கள். சார் வணக்கம்,
வணக்கம் வணக்கம் சகதீஷ், நலமா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கோம் சகதீஷ்.
என்ன சார், தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் அமைதியா இருந்தாங்க, எல்லாத்தையும் ஒன்றிணைப்பேன் ஒன்றிணைப்பேன் sasikala சொல்லிட்டு இருந்தாங்க. எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டு இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பாருங்க எங்கெல்லாம் சில பேர் திருந்தி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில புதுசா படிவம் அமைச்சிருக்காங்க, என்ன நடக்குது?
அது இது அவங்களால் உருவாக்கப்பட்ட தலைவர்களை ஒருங்கிணைக்க ப முயற்சி எடுத்தாங்க. இத்தனை வருஷ ஆண்டு காலமாக சிறை மீண்டு வெளிவந்ததிலிருந்து இவர்கள் எல்லாம் மனம் திருந்தி வருவாங்கன்னு அனைவருக்குமே வந்து இப்ப நான் விமர்சனம் பண்றேன், Edappadi Palanisamy சரியில்லை துரோகின்றேன், அண்ணன் ஓபி சரியில்லைன்றேன், தினகரன் சரியில்லைன்றேன். ஆனா இதுவரைக்கும் சின்னம்மா அவர்கள் யாரையும் குறிப்பிட்டு தவறாக பேசியதில்லை, தவறாக அவர்களை சாடியதில்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு தலைவி சின்னம்மா அவங்க இவர்களெல்லாம் அடையாளம் காமிச்சு அரியணையில் அமர வைத்தவங்க. தொடர்ச்சியா வந்து சிறை மீண்டு வெளி வந்ததிலிருந்து அவங்க ஒற்றுமை ஒற்றுமைன்னு வலியுறுத்தும் போது இந்த செவிடங்காதுல சங்குதுறது மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் தினகரன் அவர்களுக்கும் அவர் சார்ந்த சகாக்கள் அனைவருக்குமே. ஏன்னா இவர்களை ஒரு ஒரு இடத்துல ஒரு பொறுப்பை கொடுத்து அமர வச்சோன்னே தான் தான் பெரியாள் என்ற ஒரு ஆணவ போக்குல போயிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு மறுபடியும் வரணும் இல்ல, வரணும்னா யார் தேவை? தொண்டர்களுடைய ஆதரவு ஆதரவு தேவை, பொதுமக்களுடைய ஆதரவு தேவை. அது சுத்தமா எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை என்பதை அவர் அதிகாரத்திலிருந்து எத்தனை தேர்தல், அவர் முதலமைச்சராக இருக்கும் போது ஆர்கே நகர் இடைத்தேர்தல் இருந்து ஆரம்பிச்சுக்குவோம், அதுல இருந்து தோல்வி தோல்வி தோல்வியா தானே வர, வெற்றி பாதை இல்லை இல்லை அப்படின்ற போது அவர் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அப்ப நம்ம இந்த அதிமுகவை தலைமை தாங்குவதற்கு லாய்க்கு இல்ல, அப்ப நம்மளையெல்லாம் அந்த அந்த அந்தஸ்து கொடுத்து அமர வச்சாங்களே சின்னம்மாட்ட போய் ஆலோசனை கேட்போம், அவங்கள தலைவரா ஏத்துக்கிறோன்ற அந்த ஒரு ஒரு பொதுநலமான ஒரு சிந்தனை எடப்பாடி பழனிசாமிக்கு வரணும், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு வரணும், அண்ணன் தினகரன் அவர்களுக்கு வரணும். ஆனா இது வரைக்கும் வரல. இனிமேல் வந்தாலும் கண்டிப்பா சின்னம்மா அவங்க ஏத்துக்கிடுவாங்க. ஆனா அது முக்கியமல்ல எங்களுக்கு, அவர்கள் வாராங்க வராம போறாங்க. எங்களுக்கு தேவை கடக்கோடி தொண்டன். இயக்கத்தினுடைய ஆணிவேர் யார்? தொண்டர்கள். அப்ப தொண்டர்கள் குழம்பி போயிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக அனைவரும் ஒன்றிணைப்போம் அப்படின்றதுனால இந்த படிவத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த படிவத்தை விரும்பி வாங்கி அது கடையில போய் அதை காப்பி பண்ணி பூராம அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில் எழுதி லட்சக்கணக்கான இந்த ரெண்டு நாள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் அந்த படிவத்தை போஸ்ட் மூலியமாவோ கொரியர் மூலியமாவோ பூரா அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நேரடியா கொண்டு வரது கூட திட்டம், ஒரு வண்டியை பிடிச்சி வேனை பிடிச்சி எல்லாரும் நேரடியாக போய் கொடுப்போம்னு திட்டத்தில் இருக்கிறாங்க. ஆகவே கூடிய விரைவில் தொண்டர்கள் அனைவரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை பூரா ஒருங்கிணைக்க போறாங்க. ஒரு நல்ல முயற்சியில் இருக்கிறாங்க சின்னம்மா அவங்க. எங்களுடைய இலக்கு என்பது இந்த தேர்தல் அல்ல, வருகின்ற சட்டமன்ற தேர்தல். அதுக்குள்ள தொண்டர்களை தயார்படுத்தி ஒற்றுமைப்படுத்தி நம்ம தேர்தலில் களங்காணணும், அம்மாவின் ஆட்சி கொண்டு வரணும் வருகின்ற சட்டமன்ற தேர்தல். அதுதான் எங்களுடைய எண்ணம், அதுதான் எங்களுடைய முயற்சி.
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல sasikala அவர்கள் அனுப்பிய படிவம் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப எடப்பாடி சொல்லியிருக்காரு, அவங்களெல்லாம் பேசி பெரிய ஆளாக்கி விட்டுறாதீங்க, அதை எப்படி டீல் பண்ணுமோ நான் பாத்துக்கிறேன், அந்த சூழ்ச்சியெல்லாம் நான் முறியடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். Jayakumar சொல்றாரு, sasikala ஒரு வெற்று காகிதம் அப்படின்றாரு. தினகரன் ஓபிஎஸ் sasikalaவோட அத்தியாயம் இந்த தேர்தலோட முடிஞ்சு போயிடும் அப்படின்றாரு. ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு எங்கேயுமே இருக்க மாதிரி தெரியலையே.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்னம்மா அவங்க ஒரு படிவம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அது தமிழகம் முழுக்க பேசப்பட்டு அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பேசப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப அந்த பயம் இருக்கா இல்லையா? அப்ப அந்த இடத்துல அவங்கள பத்தி பேசப்பட அங்க பேசியிருக்காங்களே. அப்ப நீங்க தான் சின்னம்மா யாருன்னா தெரியாதுன்னு சொன்னீங்க. அப்ப சின்னம்மா யாருன்னு தெரியாத நீங்க அப்புறம் ஏன் அந்த அதிமுக பொதுக்கூட்டம் அந்த அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பேசணும் பேசணும் அவசியம் இருக்கு? அப்ப அந்த பயம் இருக்குல்ல. எல்லா அதுதான் சொல்லியிருக்காங்க, எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இப்புள்ள நிர்வாகிகள் எனக்கு சப்போர்ட்டா இல்ல, எனக்கு நம்பிக்கையா இல்லைன்னு வேற சொல்லியிருக்கிறார். அப்படின்ற போது இந்த தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை நம்ம போக போக நம்ம தொடர்ந்து பேசத்தான் போறோம். இந்த தேர்தல் முடிவு வந்த பிறகு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் சின்னம்மாவை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எங்களை பொறுத்தளவுக்கு மேல்மட்ட நிர்வாகியை வராங்க, வராம போறாங்க. ஆனா தொண்டர்களை ஒருங்கிணைக்க நாங்க தயாராயிட்டோம். கண்டிப்பா தொண்டர்கள் விரும்பக்கூடிய தலைமை சின்னம்மாவாகத்தான் இருக்க முடியும். கழகத்தினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மாவுக்கு அடுத்தபடிய சின்னம்மா, அதைத்தான் அவங்க விரும்புறாங்க. அதனாலதான் எடப்பாடி கம்பெனிக்கு தொடர்ச்சியா தோல்வியை கொடுக்குறாங்க. இதை இன்னும் புரியாம இருக்கிறாரு Edappadi Palanisamy, அவர் சார்ந்த சகாக்கள். இப்ப இவர் சொல்றாரு வெற்று காகிதம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு Jayakumar. நான் என்ன சொல்ல வரேன்னா, மண்டையில முடியல, ஆனா மூளையும் இல்லை Jayakumar. ஏன்னா Jayakumar உக்கு தெரியும் சின்னம்மாவுடைய ஆளுமை என்னன்னு. ஏன்னா சின்னம்மா அந்த வெத்து காகிதம் நீ சொல்றீங்களே, அந்த வெத்து காகிதத்துல Jayakumar அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏன்னு எழுதிட்டா அவர் எம்எல்ஏ தான், அமைச்சர்னு எழுதிட்டா அமைச்சர் தான். அதுதான் சின்னம்மா. எடப்பாடி பழனிசாமிய சொன்னாங்க முதலமைச்சர், ஓபிஎஸ் சொன்னாங்க முதலமைச்சர். ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு வரலாறு உண்டு. சின்னம்மா கண்ணசைத்தா தானே எல்லாமே நடக்கும். அப்படின்ற போது சின்னம்மாவை போய் நீ வெத்து காகிதம் சொல்றியே, நீ தான், அதான் சொல்ல வரேன், உன்னுடைய தொகுதி மக்களே உன்னை புறக்கணிச்சிருக்கிறாங்க, இப்போ மகனையும் சேர்த்து புறக்கணிக்க போறாங்க. அப்படின்ற போது அதிமுக தொண்டர்களும் அதே போல பொதுமக்களும் உங்களை புறக்கணித்த ஒரு மனிதர் சின்னம்மாவை பார்த்து ஒரு வெத்து காகிதம் சொல்ல வரேன், உனக்கு என்ன அருகதை இருக்குன்ற சொல்ல Jayakumar. ஆகவே Jayakumar போன்ற ஒரு நஞ்சு நிறைந்த விஷப்பாம்பு, இந்த விஷப்பாம்பு என்ன சொன்னாலும் எங்களை அதை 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 நாங்க அதை நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியை தவறான வழிக்கு கொண்டு போனதுல அவரும் ஒரு முக்கிய பங்கு வகித்தவர். அவர் கே பி முனிசாமி, நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. இவருடைய சுயநலம் தான் அதிமுக இந்த நிலைக்கு கொண்டு போக காரணம். ஆகவே அவர் என்ன பேசினாலும் தொண்டர்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு வெறுப்பை விதைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். அதுக்கு பதிலடி கொடுப்பாங்க சின்னம்மா.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? எடப்பாடி மனசுல கூட கொஞ்சம் ஓரமா இது இருக்கு, ஈரம் இருக்கு, sasikala அவர்களோட ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கு, இவங்க தான் கெடுக்கிறாங்க அப்படின்றீங்களா?
கண்டிப்பா தவறான பாதையில கொண்டு போறது இவங்க தான்.
ஓகே.
இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதாங்க, அவர் தூங்கும் போது கொஞ்சமாவது நினைப்பாரு இல்லைங்க. ஒரு அமைச்சராகத்தானே இருந்தோம், நம்மளை முதலமைச்சராக்குனது யாரு? சின்னம்மா தானே.
இன்னைக்கு இந்த அந்த இந்த நான் எதிர்கட்சி தலைவர்னு சொல்றீங்க, பொதுச் செயலாளர்னு சொல்றீங்க, இதுக்கெல்லாம் வழிவகுத்தது யாரு? சின்னம்மா தானே. முதலமைச்சர் இருக்க போய் தானே எல்லாத்தையும் கண்ட்ரோல் எடுத்தீங்க. அந்த ஒவ்வொரு விஷயங்களை நீங்க கேதர் பண்ணிக்கிட்டீங்க அனைவரையுமே. இப்ப நான் என்ன சொல்ல வரேன், முன்னாள் அமைச்சர்களையும் எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்கி வச்சிருந்தாலும் கூட அந்த நிலைக்கு வந்த காரணம் யார், வர காரணம் யார்? சின்னம்மா தானே. அப்ப ஒரு ஒரு நிமிஷமா அதை நினைக்க முடியாதா? நினைப்பாங்கல்ல, நினைப்பு வரும். இந்த தோல்விக்கு பிறகு எல்லாருக்கும் நினைப்பு வரும். இந்த நாடாளுமன்ற ரிசல்ட்டுக்கு பிறகு எல்லாருக்கும் நினைப்பு வரும். கண்டிப்பா சின்னம்மாவை சந்திப்பாங்க. தாம் பிள்ளைகள் தவறு செய்திருந்தாலும் தட்டி கொடுத்து அரவணைத்து நல்வழிப்படுத்துவார் புரட்சி தாய் சின்னம்மா. கண்டிப்பா யாரையும் வந்து ஆஹ் புறந்தள்ளி பேச மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ முன்னாள் அமைச்சர்கள் அம்மாவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க தலைவர் இறப்புக்கு பிறகு. அவங்க எல்லாம் கூட வச்சு பயணிக்கலையா அம்மா அவங்க. அது மாதிரி ஆஹ் அம்மாவுடைய பாணியில சின்னம்மாவை பாக்குறோம். அவங்களும் வந்து யாரையும் வந்து புண்படுற மாதிரி பேச மாட்டாங்க. இப்ப நான் பேசுறேன், அந்த Jayakumar பேசுறாரு, கே கே பி முனிசாமி பேசுறாரு, அது மாதிரி அவங்க பேசலையே. அவங்க எல்லாருமே தவறான வாதகி பாதையில போயிட்டாங்க. அவங்க திரும்பி வரட்டும், மனவருந்தி வரட்டும், நான் ஏத்துக்கிறேன் பிள்ளையான்னு சொல்றாங்க. அதுதான் பெருந்தன்மை. அதுதான் ஒரு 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 பொறுப்பு வகிக்கக்கூடிய தலைமை பண்பு உள்ள ஒரு தாய்.
இல்ல, உண்மையாவே sasikala அவர்களுக்கு நீங்க சொல்ற அளவுக்கு தொண்டர் பலம் ஆற்றல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கடந்த காலங்கள்ல இருந்திருக்கலாம், கடந்த காலங்களில் முடிவெடுக்கிற இடத்துல இருந்திருக்கலாம். ஆனா இப்ப வந்து அவங்களுக்கு ஒண்ணும் அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லைன்னு தானே சொல்லப்படுது. இப்ப அதிமுக அந்த அளவுக்கு தனியா தனிச்சு இயங்க ஆரம்பிச்சிருச்சு sasikala இல்லாம.
இல்ல ஒரு இல்ல ஒரே விஷயம், தனிச்சு எங்க என்ன இயங்கி ஆரம்பிச்சு எதுலதான் அவங்க வெற்றி கொண்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப Edappadi Palanisamy மதுரை ஆஹ் புறநகர் அப்படின்னா மதுரை அவுட்டர்ல, மதுரைக்குள்ள நடத்தல, மதுரை அவுட்டர் ஒரு மாநாடு நடத்தினாரு. எங்கே இருந்து ஆட்களை கொண்டு வந்து குவிச்சாரு. அந்த நபர்களுக்கு, அதுதான் பொதுவான கூலி தொழிலாளிகளை கொண்டு வந்து குமிச்சாரு. அந்த இடத்துல குமிச்சு உருப்படியா ஒரு சாப்பாடு போடல. அது மாதிரி மாநாடு நடத்தி கேவலப்பட சொல்றீங்களா? தொண்டர்களை வீ வீணா அவங்கள அலைய வைக்க கூடாது. ஏன்னா அம்மா நினைச்சா எதுவும் நடக்கும். ஏன் பொறுமை காத்தாங்க, ஏன் பொறுமை காத்தாங்கன்னு அர்த்தங்கள் ஆயிரம் இருக்கு. ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாருங்க தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு. ஏன்னா இப்பதானே படிவங்கள் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த படிவங்கள் அனுப்புற ரெண்டு மூணு நாளே லட்சக்கணக்கான படிவங்கள் அங்க தபால் மூலியமாவும் கொரியர் மூலியமா போயிருக்கு. இனி தொண்டர்கள் எல்லாம் சென்னை வெளியேறி சின்னம்மாவை சந்திச்சு நேர்ல கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. எங்களுக்கு என்ன நாள் இருக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு, அதுக்குள்ள நாங்க தயாராயிடுவோம், தொண்டர்களை ஒருங்கிணைச்சிருவோம்.
எடப்பாடி அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே தனியா பிரிஞ்சு எதிர்த்துட்டு இருக்காரு. ஆனா ttv dinakaran உம் ஓபிஎஸ் அவர்களும் அப்படி இல்லை. sasikala அவர்களோட இணங்கி போற மாதிரியே பேசுறாங்க, இணங்கி இருக்கிற மாதிரியே தான் தெரியுது. ஆனா வந்து பாஜக கூட்டணியில அவங்க இருக்காங்க. sasikala அவர்கள் வந்து பாஜக கூட்டணியை ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா எதுவுமே தெரியல. சோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை sasikalaவோட ஒன்றிணைறதுல?
இல்ல இல்ல சுயநலம் தான் பிரச்சனை. பொதுநலமா சிந்திச்சா எந்த பிரச்சனையுமே இல்லை தம்பி. சுயநலமா சிந்திச்சா பிரச்சனை தான். இப்ப Edappadi Palanisamy யோட பிரச்சனை என்ன? சுயநலம், பதவி வெறி. ஏன்னா Edappadi Palanisamy யோட தாக்கம் சம்பாரிச்சு வச்ச சொத்துன்னு நினைச்சுக்கிட்டாரு அதிமுகவை.
வேண்டாம், மேல்மட்ட நிர்வாகியை நீ விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்ட, கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்ட, ஊழல் பண்ணி இந்த நாலு வருஷம் ஆட்சியில அதை வச்சு கொஞ்ச நாளைக்கு ஓடுது. இப்பே தெரிஞ்சுக்கிச்சு உன்னுடைய ரிசல்ட் என்ன, முக்காவாசி பேர் உனக்கு நம்பிக்கை இல்லைன்ட்டு. ஏன்னா நீ செஞ்ச விஷயம் தானே உன் பின்னாடி இருக்கவங்க செய்வாங்க, உன் பக்கத்துல இருக்கவங்க செய்வாங்க. அதான் சொல்ல வரேன், திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். கண்டிப்பா விதைச்சது வினையை விதைச்சிட்டாரு Edappadi Palanisamy. அப்ப வினையை அறுவடை பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அது மாதிரி இவர்கள் எல்லாம் எப்படி
பத்து தொகுதி ஜெயிப்பேன்றாங்க சார். குறைந்தது பத்து தொகுதியில வெற்றி வாய்ப்பு இருக்குன்றாங்களே அதிமுக தரப்புல.
செல்லூர் ராஜு கூட இப்ப ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கிளிப் பார்த்தேன், நாற்பதுக்கு நாற்பது நாங்க தான். இது காமெடி கிடையாது, உண்மையை சொல்றேன். அவரே சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அது மாதிரி பேசிக்கலாம். குறைஞ்சது பத்து தொகுதியில இது என்ன பேச்சு? நான் என்ன சொல்ல வரேன், அவங்க டெபாசிட் தொகையை பெறுவார்களா? எடப்பாடி தலைமையிலான அதிமுக வேட்பாளர்கள் டெபாசிட் தொகையை பெறுவார்களா? ஏன்னா மூணுல ஒரு ஒரு பங்கு வாக்குகள் வாங்கினா தான் டெபாசிட் தொகையே கிடைக்கும். அதாவது கைப்பற்றுவார்கள்னு பார்ப்போம். ரிசல்ட்டை தெரியுமில்ல.
சரி, அவங்க ttv ops எல்லாம் நீங்க theni வேற.
இல்ல எல்லாருக்கும் நான் நான் ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க, சின்னம்மாவை தலைமை ஏற்காத யாராக இருந்தாலும் இந்த நிலைதான் நான் ஓப்பனா சொல்லிட்டேன். நான் ஆரம்பத்துல நான் தானே சொல்லிட்டு வரேன். ttv மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாரு நான் சொன்னேன் உங்ககிட்ட கிடையாது. மக்களை பொறுத்தளவுக்கு, தொண்டர்களை பொறுத்தளவுக்கு அனைவரும் ஒற்றுமையா இருந்தா திமுகவுக்கு எதிரான வாக்குகளும் அதிமுக தொண்டருடைய வாக்குகளும் பொதுமக்களுடைய வாக்குகளும் கண்டிப்பா விழும் உங்களுக்கு. நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்னு போய் ஒரு சுயநலத்தோடு இவங்க தேர்தலை சந்திச்சாங்கனாக்க எல்லாம் தோல்விதான் வருவாங்கன்னு சொன்னேன். அதுதான் நடக்க போகுது, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா கள நிலவரம் நான் தெரிஞ்சுக்கிடுச்சுங்களுக்கு.
சரி, sasikala அவர்களை தலைவரா ஏத்துக்கிறதுக்கு அல்லது தலைமையா ஏத்துக்கிறதுக்கு தினகரனும் விரும்பல, ops விரும்பலையா?
விரும்பாட்டி அரசியல் வாழ்வே இல்லை அவங்களுக்கு. அதான் சொல்லுவேன் நான்.
விரும்பலையான்னு கேக்குறேன் நான்.
அவங்களதான் கேட்கணும். ஏன்னா சின்னம்மா தான் வந்து ரொம்ப நாள் ஒதுங்கி இருந்தாரு அதிமுக விட்டு. சின்ன அம்மா தான் ஒதுக்கி வச்சிருந்தாங்க திரு ttv dinakaran அவர்களை. சின்னம்மா அம்மா இறப்புக்கு பிறகு சின்னம்மா சிறை தண்டனை ஆன பிறகு தான் துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்குறாங்க. கட்சி கட்சியை வந்து நிர்வாகம் பண்ணுப்பா, அதே மாதிரி ஆட்சி நிர்வாகமும் முறையா பண்ணட்டும், எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்துட்டு ஒரு துணை பொதுச் செயலாளர் ஆகிட்டு போனாங்க. அப்ப சின்னம்மா தானே இவரும் மறுபடியும் அதிமுகவில் கொண்டு வந்தது யாரு? சின்னம்மா தானே. எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்ப துணை பொதுச்செயலாளர் பதவி யார் கொடுத்தது? சின்னம்மா தான். அதே போல அதுக்கு முன்னாடி இடைக்கால முதலமைச்சரா ops அவர்களை தான் நியமிச்சாங்க. அப்படின்ற போது ஏன் இவர்களால் ஏன் சின்னம்மாவை ஏத்துக்க முடியல? அப்ப இவங்க இவருடைய சுயநலம் தானே. அப்ப இந்த மூணு வரி ஒரு வரிசையில நான் பார்க்க முடியுது. Edappadi Palanisamy, ops, மூன்றாவது தினகரன். இவர்கள் முதல்ல சுயநலத்தை விட்டுட்டு பொதுநலமா சிந்திச்சு அதிமுக என்ற இயக்கம் ஒற்றுமையா இருக்கணும், தொண்டர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம இந்த இயக்கம் அதிகாரத்துக்கு வரணும், தீய சக்தி திமுகவை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் தோல்வி அடைய வைக்கணும்னு ஒரு எண்ணங்கள் இவர்கள் மனசுல இருந்தால் மட்டுமே சின்னம்மாவை நாடி போவாங்க. இல்லையானா ஆனா அதுக்காக வேண்டி இவர்கள் வந்தா மட்டும்தான் நாங்க அம்மாவை ஆட்சி கொண்டு வருவோம், அதெல்லாம் கிடையாது. அதாவது யாரு வர்றாங்க வரலையா, சின்னம்மா தொண்டர்களை ஒருங்கிணைக்கிறாங்க. கண்டிப்பா ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் சரி கண்டிப்பா சின்னம்மாவுடைய பக்கபலமா இருப்பாங்க. நாங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நாங்க எதிர்கொள்ள தயாரா இருக்கோம்.
சரி, நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அவங்க எல்லாம் இறங்கி வருவாங்க அப்படின்றீங்க.
கண்டிப்பா ஒரு முயற்சி தான், வந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை.
சரி, சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன திட்டம் சார்? sasikalaவோட திட்டம் என்ன? சட்டமன்ற தேர்தலுக்கு திட்டம் என்ன?
இல்ல சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்குள்ள கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய திட்டம் தான் எங்களுடைய திட்டம். அதுக்கப்புறம் பொதுச்செயலாளர் சொல்லுவாங்க, கட்சியோட பொதுச்செயலாளர் அதுக்கு அடுத்தபடியா அவங்களுடைய திட்டங்களை, ஆஹ் அதுக்கு அடுத்தபடியா நிர்வாகங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியுமே. சின்னம்மா கைக்கு கட்சி போயாச்சுன்னா, தொண்டர்கள் போயாச்சுன்னா நிர்வாகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப சிறப்பாகத்தான் இருக்கும்.
இல்ல, யாருமே வராம எப்படி சார் ஒருங்கிணைப்பீங்க? ttv யும் வர தயாரா இல்ல, ஓபிஎஸும் வர தயாரா இல்ல, எடப்பாடியும் வர தயாரா இல்ல, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொறுப்பு பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருமே வர தயாரா இல்ல. தொண்டர்கள்னு நீங்க எல்லாம் குறிப்பிட்ட சில பேரை வச்சுக்கிட்டு எப்படி வந்து அதிமுக மீட்டுன்னு சொல்லுவீங்க? எப்படி ஒருங்கிணைப்புன்னு சொல்லுவீங்க?
இல்ல யாருமே வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு எப்படி வரமாட்டாங்க? தொடர்ச்சி அடி வாங்கிட்டே இருப்பாங்களா? இப்ப Edappadi Palanisamy அவரை நம்பி தொடர்ச்சி அடி வாங்கிட்டே இருப்பாங்களா? அவங்களும் புத்தி தெரிஞ்சு வரமாட்டாங்களா? Edappadi Palanisamy வேண்டாம் வராம இருக்கலாம், அவருடைய சகாக்கள் எல்லாம் வர வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே போல தினகரன் இப்ப இப்பயும் கூட பாருங்க, தினகரன் அவருடைய இந்த அவர்கிட்ட இருந்த முக்கிய நிர்வாகிகள் இப்ப யாருமே கிடையாது, ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. அப்ப அவர் எத்தனை நாளைக்கு தோல்வி முகத்துல போயிட்டு இருப்பாரு? அதனால எல்லாரும் ஒரு முடிவுக்கு வருவாங்க, வராமலாம் கிடையாது, வந்தாத்தான் வாழ்வு. இப்ப தொண்டர்கள் எங்கிட்ட இல்லைன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? இந்த படிவங்களை அனுப்பிச்சிருக்கிறாங்க, எல்லாம் ஆர்வமா அதை எடுத்து அதை ஃபுல்லப் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்க தேர்தலுக்கு என்ன வருஷக்கணக்கில் கிடக்கு, அதுக்குள்ள நாங்க தயார் நிலைக்கு வந்துடுவோம்.
இல்ல, எதை வச்சு நான் கேட்கிறேன் அப்படின்னா, sasikala அவர்கள் அங்கங்க முன்னாடி சுற்றுப்பயணம் போறாங்கல்ல, அப்பவே வந்து அந்த சுற்றுப்பயணத்துக்கு ஆட்கள் அனுப்புறது அமமுகவை சேர்ந்தவர்களும், அந்த சுற்றுப்பயணத்துல பங்கேற்பது வந்து அமமுகவை சேர்ந்தவர்களும் ஓபிஎஸ் ஆட்களும் தான் sasikala போற இடத்துக்கு எல்லாம் கூட போவாங்க, அந்த தொண்டர்கள் தான் அங்க போய் நிக்கிறாங்க, sasikalaக்குன்னு ஒண்ணும் தொண்டர் பலம்லாம் இல்லை அப்படின்னு பேசிக்கிறாங்க.
யார் சொல் இல்ல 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 அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ஆஹ்
அதுதான் சின்னம்மாவை சந்திக்க போனா அவனை கட்சியை விட்டு நீக்கினாரு தினகரன். எதனால நீக்கினாரு? ஏன் சின்னம்மா போய் சந்திக்க போனாங்க? அவங்க அதிமுக காரங்க, நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு நிறைய பேர் நீக்கலையா? கட்சியை விட்டு நீக்கலையா? கட்சியிலிருந்து புறக்கணிக்கலையா?
இல்லையா?
ஆமா, இதெல்லாம் நடந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி சின்னம்மா அவங்கள போய் சந்திச்சா, ஆமா சின்னம்மாவை சந்திச்சா அமமுக வந்து நீக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பே கொடுத்திருந்தாரு, மறைமுகமான அறிவிப்பு.
sasikala அவர்கள்
அதனால யாருமே வர்றதில்லை, புரியுதுங்களா? அதிமுக போற இடத்துல அதிமுக தொண்டர்கள் தான்.
சித்தி சித்தின்றாரு,
எப்படி?
சித்தி சித்தி எங்க சித்தி தான் முடிவு பண்ணணும் அப்படின்றாரு.
இல்ல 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 இது அதாவது குடும்ப குடும்ப ரீசன்ல அவங்க சித்தியா இருக்கலாம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் நாங்க பாக்குறோம், அவரு பாக்குறாரா? முதல்ல திரு ttv dinakaran அவர்கள் முன்னாள் துணை பொதுச் செயலாளர். இப்ப சின்னமா பொதுச் செயலாளர் ஏத்துக்கிட்ட கண்டிப்பா ttv dinakaran அவர்கள் துணை பொதுச் செயலாளர் தான். கட்சியை கலைச்சு விட்டு நீங்க துணை பொதுச் செயலாளருங்க, அது ஒரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பொருளாளர் தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. அதைத்தான் நாங்க நினைக்கிறோம். நீங்க என் கட்சிக்கு நான் தான் பொதுச் செயலாளர், அவங்க அதிமுக மீட்டெடுக்கிறதுக்கு அவங்க சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, ஏன்னா உறவின் முறையில சித்தின்னு சொல்றீங்க, அப்படியே இருந்துக்கு இருந்துக்குங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
நீங்களும் sasikala அவர்கள் பொதுச் செயலாளர்ன்றீங்க, எடப்பாடி நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர்ன்றார், இப்ப அவர் கையில தான் கட்சி இருக்கு. ஓபிஎஸ் அவர்களும் கீழே இறங்கி போக விரும்பல, அவர் வந்து அவருக்கு கீழே மத்தவங்க இருக்கும்னு நினைக்கிறாரு. தினகரனும் வந்து நம்ம ஒரு கட்சியை கட்டமைச்சு தனியா வந்துட்டோம், இதுக்கு மேல அவங்களுக்கு கீழே போக விரும்பலன்னு நினைக்கிறாரோ?
அதுதான் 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 தம்பி, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். சுயநலத்தை விட்டு பொதுநலமாக இவர்கள் அனைவரும் சிந்தித்தால் மட்டுமே அடுத்து அரசியல் அடையாளப்படுத்த முடியும் இவங்களை. இல்லாட்டி இவங்களால ஒண்ணுமே எடுக்க முடியாது. தமிழ்நாட்டுல யாரும் ஏத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து தலைவர் ஆயிட்டா எப்படிங்க?
சரி,
தலைமைன்னு ஒரு ஒண்ணு இருக்கணும், அதுக்குன்னு ஒரு கட்ஸ் வேணும், அதுக்குன்னு ஒரு ஒரு அதுதான் சொல்ல வரேன். இது நாள் வரைக்கும் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளவு துரோகம் நடந்திருக்கு, இவ்வளவு பிரச்சனை துரோகங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் நினைச்சு ஊடக சந்திப்புல யாராவது குறை சொல்லியிருக்காங்க சின்னம்மா? ஏன் சொல்லல? ஏன்னா இதுக்கு முன்னாடி இது மாதிரி விஷயங்களை பார்த்து வந்துட்டாங்க அது தலைவர் இறப்புக்கு பிறகு. அதனால அன்னைக்கு எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் அம்மா அம்மாவுக்கு எதிராக இருந்தாங்களோ அவங்க எல்லாம் மறுபடியும் அரவணைச்சு போகலையா? அது மாதிரிதான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க இந்த நாடாளுமன்ற தோல்விக்கு பிறகு. அனைவரும் வாங்க, ஒற்றுமையா பயணிப்போம், ஒரு தாய் மக்களா இருப்போம், அம்மாவின் ஆட்சி கொண்டு வரணும்னு கூப்பிடுறாங்க. செவிச்சாச்சு வரணும், வந்தா நல்லது.
அதிமுக பொதுச் செயலாளர்னு தன்னை சொல்லிக்கிறாங்க sasikala அவர்கள். அந்த கேஸும் நடந்துட்டு இருக்கு. அது வந்து உண்மையாவே திரும்ப அந்த கேஸ்ல வெற்றி பெற்று பொதுச் செயலாளராக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணு. இன்னொன்னு, சமீபத்துல அந்த அனுப்பிச்ச படிவத்துல அதிமுக பொதுச் செயலாளர்னோ அதிமுகன்ற கட்சி பெயரோ சசிகலான்ற பெயர் கூட இல்ல. அது ஏன் இப்படி மொட்டையா ஒரு படிவம் அமைச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
உம் இல்ல இல்ல அம்மாவை தேர்ந்தெடுக்க சின்னம்மாவை தேர்ந்தெடுக்க முன்னாடி யார் யார் என்னென்ன பொறுப்புல இருந்தாங்களோ அவங்கள பூராத்தி முழு விஷயத்தை எடுக்கிறாங்க. புதுசா வந்தவங்களும் வாங்க, உங்களுடைய விஷயத்தை ஃபுல்லப் பண்ணுங்க. சின்னம்மாவை பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்காததுக்கு முன்னாடி யார் யார் என்னென்ன பொறுப்புல இருந்திருப்பாங்க தெரியுமா? அம்மா காலகட்டத்து பொறுப்பாளர் அவங்கள இப்ப இல்லையே, அவங்க எல்லாம் நீக்கிட்டு தானே புதுசா அவங்க நியமிச்சாங்க இவங்களுக்கு ஆதரவா. அதனால அனைவருமே அடையாளப்படுத்தி அவங்களாம் ஒரு முடிவு எடுப்பாங்க. இப்ப அனைவருமே ஒன்றிணைத்து அவங்க முடிவெடுப்பாங்கல்ல. இப்ப இவர்கள் என்ன முடிவெடுக்கிறது? நீதிமன்றம் முடிவெடுத்து Edappadi Palanisamy தான் பொதுச்செயலாளர் சொல்லிடுச்சு. ஆமா, கள ஆய்வு அவங்களுக்கு தெரியுமா? மக்களுடைய மனநிலை தெரியுமா? தொண்டருடைய மனநிலை தெரியாது. ஆகவே நாங்க தொண்டர்கிட்ட விட்டுட்டோம். எங்களோட எங்களுக்கு தீர்ப்பளிக்கிறது யாரு? தொண்டர்கள். அதனாலதான் இந்த படிவத்தை கொடுத்துருக்கோம். அவங்க தீர்ப்பளிக்கட்டும்.
சரி, இப்ப என்ன sasikala ரிட்டர்ன்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, எப்பயுமே வந்து சின்னம்மா அவங்க கட்சி ஒற்றுமைப்படுத்துறதுக்குண்டான முயற்சியில் தான் சிறை மீண்டு வெளிவந்த இதுவரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்பயும் அமைதியாக்கல, புரியுதுங்களா? ரிட்டர்ன் என்னது எப்பயுமே எங்களுக்கு பொதுச் செயலாளர் அவங்க தான். தொண்டர்களை பொறுத்த அளவுக்கு அவங்க தான் பொதுச் செயலாளர்.
சரி,
அதனால தீவிரமா வந்து தொண்டர்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வேலையில இருக்கிறாங்க.
இந்த தேர்தலில் அவங்களோட நிலைப்பாடு என்ன? எதுவுமே சொல்லலையே. ஆனா இப்ப பாஜக கூட்டணியை அவங்க விரும்பலன்றது மறைமுகமா தெரியுது, உங்களை போன்றவர்கள் சொல்றீங்க. ஆனா வந்து அவங்க வெளிப்படையா பாஜக கூட்டணி ஆதரிக்கிறேன், எதிர்க்கிறேன், தினகரனும் ஓபிஎஸும் பாஜக கூட்டணியில சேர்ந்தது சரி தப்பு எதுவுமே சொல்லலையே.
இல்ல, எதுக்கு சொல்லணும்? இப்ப சின்னம்மாவை கேட்டுட்டு போய் அவங்க வந்து கூட்டணி வச்சாங்களா, இல்ல சின்னம்மாவை கேட்டுட்டு எதுவும் பண்ணாங்களா? கருத்து ஏன் சொல்லணும்னு சொல்றேன். சுயநலவாதிகளுக்கு ஏன் அவங்க அவங்களுக்கு கருத்து சொல்லணும்? ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன், Edappadi Palanisamy மட்டும்தான் துரோகம் பண்ணிட்டாருன்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
வரிசை கணக்குல இவங்க மூணு பேர்த்தையும் அதே லைன்ல நிப்பாட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்ப இவங்க வந்து இவங்க எந்த வழியில போனாலும் இவங்க அடிபட்டு வரட்டுன்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா நீ போற மனுஷனா நாம வேண்டாம்ப்பா நிறுத்தவும் முடியாது. அதுதான் சொல்ல வரேன், செவிடங்காதுல சங்குடுறது மாதிரி தான் தெரியுது.
ம்.
யாருக்கு என்ன விஷயங்களை சொன்னாலும் அவங்க மறந்துடுறாங்க, கேட்காத மாதிரி நடிச்சுட்டு போறாங்க. அதனால போய் பட்டணிந்து வரட்டும்னு தான் வந்து சின்னம்மா வந்து அமைதி காத்தாங்க. இப்ப தொண்டர்களை ஒருங்கிணைக்க பாக்குறாங்க. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகும் யார் யார் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்கன்னு நம்ம தெரிய வரப்போது அப்ப வந்து சின்னம்மா ஒரு முடிவுக்கு வருவாங்க.
சரி, நீங்க எப்படி சொல்றீங்க? Annamalai என்ன சொல்றாருன்னா, ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுகன்ற கட்சியே இருக்காது, தினகரன் பின்னாடி வந்துரும் அப்படின்றாரு. ஆஹ் இப்ப எடப்பாடி வந்து தான் தான் அதிமுக அப்படின்றாரு. sasikala அவர்கள் வந்து நான் ஒன்றிணைப்பேன் அப்படின்றாங்க. இப்ப ஜூன் நாலுக்கு அப்புறம் எல்லாம் மாறும், திருந்தி வருவாங்க அப்படின்றாங்க. இதுல எதை ஏத்துக்கிறது? தொண்டர்கள் வந்து ஒரே குழப்பத்துல இருக்காங்களே.
இல்ல, அவர் வந்து தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் என்னன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ttv dinakaran அவர்கள், அவருக்கு அவர் வந்து உங்களுடைய பாஜக கூட்டணியில் இடம்பெறாரு. அப்ப அவர்களுடைய பரப்புரையில என்ன சொல்லணும், அவரு இந்த theni மாவட்டத்தில் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த தொகுதியில என்ன பண்ணிருக்கிறாருன்ற விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு மோடி அவர்களுடைய சிறப்பையும் மோடி அவர்கள் என்ன செஞ்சு அதைத்தான் சொல்லிட்டு போகணும். அதிமுக தினகரன் பின்னாடி வரும்னா எந்த தொண்டை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓபி சாரு அவருடைய தொண்டர்கள் இங்க இருக்காங்கல்ல, அப்ப அவங்க தானே இவருக்கு ஓபிஎஸ் ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் தான் தினகரன் பின்னாடி. அப்ப ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கும்? ஆமா, அண்ணன் தான் தலைவரா வரணும்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு சுயநலம் அதுல இருக்கத்தான் செய்யும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒட்டுமொத்தமா நாங்க என்ன சொல்றோம், புரட்சித்தாய் சின்னம்மா தான் பொதுச்செயலாளர் சொல்றோம். அப்ப theni யை பொறுத்த அளவுக்கு தொகுதியும் விட்டு கொடுத்துட்டு கூடயே நின்று நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு கூடயே மகனும் வேலை பார்க்கிறார். யாரு? அஹ் ரவீந்திரநாத்தும் பிரச்சாரத்துல வேலை பார்த்துட்டு. அப்படி இருக்க தருணத்துல தினகரனை கெடுக்கும் விதமா தான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. ஆகவே இவருடைய தோல்விக்கு இவர்கள் மட்டும் காரணம் அல்ல, Annamalai யும் ஒரு காரணமாவார்.
தினகரன் தோல்விக்கு Annamalai காரணம், Annamalai யோட இந்த பேச்சு தான் காரணம்.
Annamalai யும் ஒரு காரணமா காரணமாவார், அதுல எந்த மாற்றம் இல்லை.
சரி, முக்குலத்தோர் வாக்கு வந்து இந்த தடவை போயிருக்கா போலையா சார் தினகரன் ஓபிஎஸ்க்கெல்லாம்?
யாருக்கு இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, முக்குலத்தோர் என்றது ஒரு மிகப்பெரிய சமுதாயம் தான் தென் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு, அதே theni யை பொறுத்தளவுக்கு பெரும்பான்மை தான். எல்லாரும் வந்து அதிமுகவில தான் இருக்காங்களா நீங்க நினைச்சிருக்கீங்களா? ஏன்னா அதிமுகவுக்கு ஆதரிப்பாங்க. ஒரு காலகட்டத்துல அம்மா முதலமைச்சரா இருக்கும்போது கண்டிப்பா ஆஹ் முக்குலத்தோர் ஆதரிச்சாங்க. அதே போல சின்னம்மா பொதுச் செயலாளர் இருக்கிறதுக்கும் விருப்பப்பட்டாங்க. நீங்க தான் அவங்களுக்கு ஒட்டுமொத்தம் அனைவரும் சேர்ந்து துரோகம் பண்றீங்களே, எப்படி உங்களை ஆதரிப்பாங்க? அதனால் அவரவர கொள்கை அதுதான். திமுகவில் இருக்க முக்குலத்தோர் திமுகவுக்கு வாக்களிச்சிருப்பான், நாம் தமிழில் இருக்கக்கூடிய ஆஹ் முக்குலத்தோர் நாம் தமிழருக்கு வாக்களிச்சிருப்பான், யாருமே பிடிக்காதவன் நோட்டாவுக்கு வாக்களிச்சிருப்பான். அப்புறம் எப்படி ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் ஆஹ் தினகரனுக்கு வாக்களிச்சிட்டாங்க? அப்ப தங்க தமிழ்ச்செல்வன் என்ன முக்குலத்தோர் கிடையாதா? அதே நாம் தமிழர் வேட்பாளர் அவர் முக்குலத்தோர் தான்.
அப்ப அங்க அங்க அங்கெல்லாம் அவங்களுக்கு போ போட மனசு வராதான்னு சொல்ல வரேன்.
சரி, இப்ப என்ன சார் நிலவரம்? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. theni நிலவரம் என்ன, ramanadhapuram நிலவரம் என்ன, மொத்தத்துல அதிமுக கூட்டணி நிலவரம் எப்படி இருக்கு, ஓபிஎஸ் நிலவரம், ttv dinakaran நிலவரம் எப்படி இருக்கு?
இந்த நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் என்னன்னா, மக்கள் சொல்றதுதான், வாக்களிச்ச மக்கள் சொல்றதுதான், பொதுவா பேசிக்கிறது தான், நானும் சொல்லிக்கிட்டது தான், இதுக்கு முன்னாடி கள நிலவரத்தை சொல்லிக்கிட்டது தான். இதுல வந்து எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுக கூட்டணியும் படுதோல்வி, அதே போல bjp தலைமையிலான அந்த bjp கூட்டணியும் படுதோல்வி தான் அடைய போகிறது. அதுல எந்த மாற்றம் இல்லை. திமுகவுக்கு வழிவகுத்துட்டோம். தீய சக்தி திமுகவுக்கு அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்ற தலைமை புரட்சித்தாய் சின்னம்மாவோட ஆலோசனை கேட்டு இந்த தேர்தலை சந்திச்சிருந்தா கண்டிப்பா அம்மா சொன்னது மாதிரி நாற்பது நாற்பது தொகுதி அதிமுக எடுக்கும். ஏன்னா அனைவர் இவர்கள் அனைவரும் துண்டு துண்டா நின்று நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் போனதுனால அந்த கூட்டணியும் தோல்வி, இந்த கூட்டணியும் தோல்வி. எந்த கூட்டணி? எடப்பாடி தலைமையிலான ஒரு அதிமுகவும் தோல்வி, அதே போல bjp தலைமையிலான இந்த அதிமுக அதிமுக பிளவுகள் கூட்டணி இருக்குல்ல, அதுவும் தோல்விதான் அடைய போகிறது. திமுக என்ற தீய சக்திக்கு வழிவகுத்துட்டோம், அவ்வளவுதான்.
சரி, என்ன சொல்ல விரும்புறீங்க? OPS, TTV, எடப்பாடி அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா இவங்கெல்லாம் அண்ணன் தம்பி தானே, எல்லாம் ஒரு கட்சியில பயணிச்சோம். இவங்க வந்து தோல்வி அடைகிறது வந்து திட்டமிட்டு bjp அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் தினகரன் அவர்களையும் திட்டமிட்டு இவர்களை சதி செய்வதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதை ஏன் இவங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியல? ஏன்னா தனிச்சு நிக்கலாம், நல்லா புரிஞ்சுக்கங்க நீங்க. ramanadhapuram த்துல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தனிச்சு சுயேட்சை இதே பலாப்பழ சின்னத்தில் நிக்கட்டும், இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க வாக்களிப்பாங்க, நல்ல மனுஷன். அதே போல theni தொகுதியில தனிச்சு நின்று இருந்தா இஸ்லாமியர்களும் மற்ற எல்லா சமுதாய மக்களும் ஒற்றுமை வாக்களிப்பாங்க தினகரன் அவர்களுக்கு. bjp யோட கூட்டணி சேர்ந்துதான் அந்த நிலைமை ஆயிருக்காங்க. ஆகவே ரெண்டு கூட்டணியிலும் இப்ப தோல்வி என்பது மிகப்பெரிய, வெற்றி என்பது மிகப்பெரிய கடினம். வாய்ப்பில்லை ராஜா என்ன சொல்லுவாங்க, சீமான் சொன்ன மாதிரி வாய்ப்பில்லை அவர்களுக்கு, அதான் சொல்ல முடியும்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை என்னோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி
நன்றி நன்றி ஜெகதீஷ். நன்றி.
சார். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நான் முதல்ல அந்த ஆஃப் பண்ணிக்கிறேன், போன தடவை மாதிரி ஆயிட போகுது.